எங்கள் வண்ணவல்ல ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க வந்து ரெண்டு நாளாக ரொம்ப வேலைங்க அவங்களுக்கு. அவங்க இல்லைன்னா நிச்சயமாக இந்த வேலையெல்லாம் என்னால் முடிச்சிருக்கவே முடியாது. ஆளாளுக்கு ஒரு வேலை எடுத்து கட்டிட்டு செஞ்சாங்க. காலையிலே நேரமாக வந்துட்டாங்க. முத நாளே நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் வந்து காலைல ஆறு மணிக்கெலாம் டான் வந்துட்டாங்க. எல்லாம் வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம கடைக்கு வந்து இன்னும் நிறைய வேலைகள் வந்து செய்ய வேண்டியது இருக்குதுங்க. சரி, இப்போதைக்கு முதல்ல சிம்பிளாக கடையை மட்டும் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கட கட கடன் ஒரே வாரத்தில் இந்த கார்பெண்டர் ஒர்க்கெல்லாம் முடித்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணோம். இன்னும் கார்பெண்டர் ஒர்க்கு முடிக்கலாம் இல்லைங்க, இன்னும் நிறையா இருக்குது. இருக்க இருக்கவே நாங்கள் வந்து கடையை திறந்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு கூட நம்ம வேணுங்கிற வேலைகளை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கடையை திறந்தாச்சு. நிறைய பேர் வந்து நாங்கள் கடைக்கு வந்து எடுத்துக்கலாமா, நேரில் வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இனிமேல் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம கடைக்கு வரலாங்க. வந்து நம்ம சாரீகளை தொட்டு பார்த்து நீங்கள் வாங்கலாம்.
இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம்.
இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம்.
சூப்பர்.
Yeah!